ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து ஒரு சுவாரஸ்யமான சஸ்பென்ஸான கூஸ்பம்ஸ் கொடுக்குற ஒரு விஷயத்தை பற்றி தான் பேச போகிறோம். அதுதான் வந்து ஏலியன்ஸ். கண்டிப்பாக எல்லாருக்குமே ஒரு க்யூரியாசிட்டி இருக்கும். நம்ம மேலே பறக்கிற அந்த விண்ணில் வந்து ஒரு சில நம்ம ஒரு சிலர் வந்து நம்மையே பார்த்துட்ருக்காங்களா அப்படின்ற ஒரு கொஷின் இருக்குல்ல. டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒனில் பென்டகன் அப்படியே அதிர்ச்சிக்குள்ளாக்குற மாதிரி ஒரு ரிப்போர்ட் கொடுத்தாங்க. அதில் வந்து சில அன்ஐடென்டிஃபைட் ஃப்ளையிங் ஆப்ஜெக்ட், அதாவது யூஎஃப்ஓஸ் வந்து கண்டதாக வந்து அவங்க சொன்னாங்க. அது முக்கியமானது என்ன அப்படின்னா, அதில் அது இந்த பூமியில் மேனுஃபேக்சர் பண்ணியது இல்லைன்னு கிளியராக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதாவது இந்த விமானங்கள் மனிதர்கள் உருவாக்கலை அப்படின்றத கிளியராக அதில் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம வேறு யாரோ நெடுநேரமாக பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அது ஒரு பப்ளிக் இன்டர்வியூவில் சொல்லியது தான், இமேஜினேஷன் கூட கிடையாது. நீங்கள் நினச்சி பாருங்கள், ஒரு நாசா ஆஸ்ட்ரோனட் இப்படி சொல்லியிருக்கிறாங்க. இது ஒரு பெரிய மேட்ரு தானே. கண்டிப்பாக அப்பல்லோ ஃபோர்டீனில் ஸ்பேஸ் ட்ராவல் பண்ணி ஆஸ்ட்ரோனாட் எட்கர் மிட்செல் அவர் வந்து சொல்லியிருக்காரு. இந்த ஃபேமஸ் க்ராப் சர்க்கிள்ஸ் கதை என் ஞாபகம் இருக்கா? வெறும் ஒரு இரவில் பெரிய நேர்புள்ளியில் சூப்பர் ஜியாமெட்ரிக் ஷேப்களாக உருவானது உருவானதாக இருந்துச்சுல. அது அப்படி தான் வந்துச்சுன்னு யாருக்கும், எப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு யாருக்கும் வந்து தெரியலை. அது என்னவோ ஏலியன்கள் வந்து ஹியூமன் கைண்டுக்கு சிக்னல் கொடுக்குற மாதிரி ஒரு வழி அப்படின்னு சொல்லிட்டு சிலர் நம்புகிறாங்க. அமெரிக்காவில் இருக்கிற ஏரியா ஃபிஃப்டி ஒன்னு ஒரு ரகசிய பேஸ் இருக்கே, அது பப்ளிக்கு க்ளோஸு, ட்ரோன் கூட போக முடியாது. அதில் தான் சில ஏலியன் டெக்னாலஜி, சில ஏலியன்களோட உடல் பகுதிகள் கூட இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரூமர்ஸ் வந்து போய்கிட்டு இருக்கு. அண்டு அங்கே வேலை பார்த்த எக்ஸ் எம்ப்ளாயீஸ் கூட சொல்கிறாங்க, அது ஒரு ultra top secret alien research lab மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு. அண்டு மிக பழமையான காலத்தில், அதாவது இந்தியா, பெரு, ஈஜிப்டில் கேவ் ட்ராயிங்ஸில் சில சிற்பங்கள் இருக்குது. அதில் வந்து ஸ்பேஸ் ஷூட் மாதிரி ஷேப்ஸு, ஃப்ளையிங் டிஸ்க் மாதிரி மார்க்கிங்ஸ் இருந்திருக்கு. அதனால தான் சிலர் நம்புகிறாங்க ஏலியன்ஸ் நம்ம ஆன்ஷியன்ட் ஆன்சிஸ்டர்ஸோட ஆல்ரெடி கான்டாக்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த யூனிவர்ஸ் நாம் மட்டும்தான் இல்லை, நாம் நினைக்கிற தினம் நம்ம நம்ம உணர்வுகளையும் அறிவியலையும் சேலஞ்ச் பண்ணுது. ஆனால் உங்களோட அதாவது உங்களோட கண் பார்வைக்கே தெரியாமல் நிறையா விஷயங்கள் வந்து நம்மளோட யூனிவர்ஸில் வந்து இருக்குது. ஸோ நம்ம வந்து அதை அதை வந்து நம்ம பார்ப்போமா, என்ன நடக்கும், என்ன அப்படின்ற அந்த டீட்டெயில்ஸ் வந்து நமக்கு வந்து தெரியலைனாலும் அதெல்லாம் இருக்குது அப்படின்றது வந்து ஒரு ஒரு கான்ஸ்பிரன்சி அப்படின்றத விட ஒரு நிஜமான ஒரு உண்மையாக தான் இருக்கும் கண்டிப்பாக. ஸோ நீங்களும் வந்து அந்த விஷயத்தில் வந்து க்யூரியாசிட்டியோடு இருக்கீங்க அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு வந்து ஒப்பீனியன் என்ன இதை பற்றி அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள். Thank you.